எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வீடுகளில் பணம் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்துமே தீரணும், தங்கம் மலை போல சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆனி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது எந்த ஒரு தீப வழிபாட்டை மேற்கொள்ளணும், இந்த தீப வழிபாட்டை செய்யும் பொழுது பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நமக்கு இந்த ஆனி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்களில் ரேவதி நட்சத்திர சேர்க்கையோடு வருது, திதிகளில் நவமி திதியோடு வருது. நவமி தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் இருக்குது. அதை தொடர்ந்து நமக்கு 10 மணிக்கு மேலே, அதாவது காலையில் 10 மணிக்கு மேலே தசமி திதியானது ஆரம்பிக்குது. இரண்டு திதியினுடைய சேர்க்கையில தான் நமக்கு இந்த ஆனி முதல் வெள்ளிக்கிழமை நாளானது வருது. இப்படி இந்த அதிசக்தி வாய்ந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதுலேயும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வாராகி அன்னையும் சரணடைந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம என்னெல்லாம் வேண்டி வழிபாடு மேற்கொள்கிறோமோ அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த ஆனி முதல் நாள் அன்னைக்கு பணம் சார்ந்த சிக்கல்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தங்கம் வாங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரணும், அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விசேஷ தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொதுவாகவே தீப வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நிறைய விதமான வண்ண விளக்குகளை போட்டு தெய்வத்தை தரிசிப்பதை காட்டிலும் தீப ஒளியில தரிசிப்பது அப்படிங்கிறது கோடி மடங்கு புண்ணியங்களை பெற்றுத் தருவதா சொல்லப்படுது. அதனாலே தான் நிறைய ஆலயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த தீபாராதனை காட்டக்கூடிய சமயத்துல விளக்கை அணைத்து விட்டு எல்லா தீபாராதனையும் காட்டுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி அந்த தீப சுடர் ஒளியில நம்ம இறைவனை தரிசனம் செய்தோம் அப்படின்னு சொன்னா அதை நம்ம பார்க்கறதுக்கே கோடி கண்கள் தேவைப்படும். அப்படி அந்த அளவுக்கு தீப ஒளி அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக பார்க்கப்படுது. அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை நம்ம போக்கிக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இறைவனுக்காக நம்ம தீப வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இந்த தீப வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நான் தினசரி தான் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறேனுங்களா, அப்போ வேற அதில் ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. ஒரு சில குறிப்பிட்ட சேர்க்கைகள் வரக்கூடிய நாளின் பொழுது நம்ம ஏற்றக்கூடிய விசேஷ தீபமானது நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத் தருவதாக சொல்லப்படுது. அப்படி அந்த மாதிரி தான் நமக்கு ஆனி முதல் வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மற்றும் இரண்டு திதிகளுடைய சேர்க்கையோடு வருது அப்படிங்கிறதால தங்கம் வாங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை பணம் சம்பந்தப்பட்ட முடக்கங்கள் அனைத்துமே தீரணும், அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்துமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விசேஷ தீப வழிபாட்டை மேற்கொண்டா கட்டாயம் நம்ம முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலுமே அது அனைத்துமே நமக்கு கிடைப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். சரி, இப்போ இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு மேற்கொள்ளணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை 6 மணி அப்படிங்கிற சமயத்தில் இந்த கல்லுப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வோம் பாருங்க. அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை அந்த நேரம் எங்களுக்கு மாலை நேரம் ஒத்தே வராதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் காலை நேரமான சுக்கிரஹோரை நேரம், அதாவது 6 to 7 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இந்த தீப வழிபாட்டுக்கு நமக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு. அகல் விளக்கை தாண்டி உங்ககிட்ட வெள்ளி விளக்கு இருக்குது அப்படின்னாக்கா தாராளமாக வெள்ளி விளக்கை பயன்படுத்தி ஏற்றலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த உலோகம் அப்படிங்கிற காரணத்தால் வெள்ளி விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமாக பார்க்கப்படுது. இப்போ விளக்கு எப்படி அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக எண்ணெய் வகைகள். இப்போ வகைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில எண்ணெய்களை வந்து நம்ம ஒன்றா சேர்த்து தான் ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி அந்த விதத்தில் நம்ம எண்ணெய் வகைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தீபத்துக்காக நம்ம பயன்படுத்த வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம நெய் கண்டிப்பாக எடுத்துக்கணும். எல்லாமே நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக நம்ம சேர்க்கக்கூடிய அந்த எண்ணெய் வகைகள் எல்லாமே சேரும் பொழுது ஒரு அகல் தீபத்துக்கு அவ்வளோதான் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் வகைகளை சேர்த்துக்கிட்டே வரலாம். முதல்ல நம்ம சேர்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் நெய் விட்டு தீபம் ஏற்றும் பொழுது மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் கிடைக்கப்பெறும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் நெய் சேர்த்துக்கணும். அடுத்ததாக இரண்டாவது எண்ணெய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை எண்ணெய். இது உங்களுக்கு பூஜை ஸ்டோர்கள்லையும் நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட அதை அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஒத்து வரலை, எங்களால் அதை போய் வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த மல்லிகை மலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலரை நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்துக்காக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகை இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெய் வகையில் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து கிண்ணத்தில் போட்டு அதில் ஒரு 4-5 மல்லிகை பூ போட்டு முந்தின நாளே நீங்கள் தயார்படுத்தி வச்சுருங்க. அதாவது அந்த மல்லிகையினுடைய நறுமணம் அந்த எண்ணெயில் இறங்கணும், அதுக்காக தான் மல்லிகை எண்ணெய். இல்லை உங்களுக்கு வாங்க முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் கடைகளில் நேரடியாக வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்கள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருங்க. அடுத்ததாக மூன்றாவது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இது பெரும்பாலும் எல்லாருடைய வீடுகள்லையும் இருக்கும். தலைக்கு தேய்ப்பதற்கு அப்படின்னு சொல்லி இல்லாமல் நீங்கள் தனியாக எடுத்து வைத்திருப்பீங்க இல்லைங்களா, அதிலிருந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அடுத்ததாக நான்காவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லெண்ணெய், அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மொத்தம் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா அகல் விளக்கில் நிறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஒருவேளை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லெண்ணெய், நெய் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மொத்தத்தில் நம்ம அகல் விளக்கில் 4 விதமான எண்ணெய்கள் சேர்த்துருக்குறோம். அதாவது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மல்லிகை எண்ணெய். இந்த 4 எண்ணெய்களுடைய சேர்க்கையை நம்ம கொண்டு வந்து அதை நம்ம அகல் தீபத்தில் விட்டு தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கோரிக்கையை நீங்கள் முன்வைத்தாலும், அதாவது ஏதாவது ஒரு கடன் சிக்கல் தீரணும், இல்லை வீட்டில் எப்பயுமே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரணும், எதெல்லாம் நீங்கள் கோரிக்கைகளாக முன்வைக்கிறீங்களோ அது அனைத்துமே தீர்வதற்குண்டான பேரருளானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சரி, இப்போ நம்ம எண்ணெய் எல்லாமே சேர்த்து தீபத்தை ஏற்றுறோம் பார்த்தீங்களா. அப்படி ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயில் நீங்கள் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயினுடைய விதை பகுதியை மட்டுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம மொத்தம் 6 விதமான பொருட்களை வந்து அந்த அகல் தீபத்திலையோ இல்லை எடுத்திருக்கக்கூடிய வெள்ளை விளக்குலையோ சேர்த்துருக்குறோம். மறுபடியும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், மல்லிகை எண்ணெய், நெய், ஏலக்காயினுடைய விதை பகுதி, பச்சை கற்பூரம், மொத்தம் 6 விதமான பொருட்கள் அந்த அகல் தீபத்தில் இருக்குது. அப்படி அந்த தீபத்தில் நம்ம இந்த அதிசக்தி வாய்ந்த சேர்க்கையினால் கருதப்படக்கூடிய, அதாவது ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது ஸ்ரீரங்கநாதர். அதனால் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய தீப வழிபாடு கண்டிப்பாக நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாள், அதாவது திதி வந்து பார்த்திங்கன்னா நவமி மற்றும் தசமி சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். வெள்ளிக்கிழமைகளில் தசமி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி அந்த சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் தீப வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே எப்பேற்பட்ட சிக்கல்களும் தீர்வதற்குண்டான அருளானது கிடைக்கப்பெறும். சரி, இந்த தீபத்தை ஏற்றி வச்சாச்சு. அதாவது நீங்கள் எந்த நேரம் நான் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, ஒன்று மாலை, முடியாத பட்சத்தில் காலை நேரம்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வைக்கும் பொழுது முன்வாசல் கதவை திறந்து வைங்க, பின்வாசல் கதவை முன்கூட்டியே சாத்திடுங்க. சாத்திட்டு அந்த நிலைவாசல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலைவாசலில் மஞ்சள் குங்குமத்தால் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி சுத்தப்படுத்தி பொட்டு வைத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாசலுக்கு கொஞ்சம் பூக்களையும் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. ஏன்னா இந்த வாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நல்ல சக்திகளும் சரி கெட்ட சக்திகளும் சரி நுழைவதற்குண்டான நுழைவிடம். அப்படி நம்ம நல்ல சக்திகளை வரவழைக்கணும், நம்ம வீடுகளுக்கு தெய்வம் வாசம் செய்யணும், நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தால் நமக்கு நல்ல ஒரு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த நிலைவாசலை கவனிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை இந்த குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு செய்து பாருங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அடைமழையாக இருக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான நாமாவளிகள் விஷ்ணு முகூர்த்த நேரம், அதாவது மாலை நேரத்தில் ஏற்றி வைத்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை ஒலிக்க விடுவது இல்லை நீங்கள் படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வீடு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இறை அதிர்வலைகள் இருந்தால் மட்டுமே நம்ம கேட்டதுக்கும் மேலான பலன்களானது கிடைக்கப்பெறும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே சேர்ந்து இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எப்படி செய்தாலும் சரி கண்டிப்பாக இந்த நாளில் ஏற்றக்கூடிய தீபம் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே கட்டவிழ்க்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆனி முதல் வெள்ளிக்கிழமை நாளானது நட்சத்திரங்களில் அதிர்ஷ்ட நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடிய ரேவதி நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் திதி 2 திதியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் தங்கம் வாங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரணும், அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், பணம் சார்ந்த சிக்கல்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் எந்த ஒரு விசேஷ தீப வழிபாடு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான தகவல்களையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.